இலங்கை கல்வி அபிவிருத்தி குழுமத்தின் காப்பாளர் நான் நடராஜா சச்சிதானந்தன். முன்பள்ளி கல்வியின் அவசியம் மற்றும் அதன் முக்கியத்துவம் குறித்து புலம்பெயர்ந்து வாழும் எம் அனைத்து tamil உறவுகளுக்கும் முதலில் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். நமது தேசத்தின் tamil சூழலில் முன்பள்ளி கல்வியின் அவசியம் மற்றும் சிறந்த கற்றலுக்காக புலத்தில் சிறார்கள் எதிர்கொள்ளும் வளப்பற்றாக்குறை நிலைமைகளை வெளிக்கொணர்தலை சமகாலத்தில் அவசியமான பணியாக கருதுகின்றோம். வடக்கு, கிழக்கு, மலையகம் மற்றும் புத்தளம் ஆகிய பகுதிகளில் நலிவுற்ற குடும்பங்களைச் சேர்ந்த மழலைகளின் கல்வி வளர்ச்சிக்கு முன்பள்ளி கல்வி மிக அவசியமான ஒன்றாகும். அவர்களுக்கான போஷாக்கு உணவுகள், அவசியமான கற்றல் உபகரணங்கள் மற்றும் விளையாட்டு உபகரணங்கள் அவர்களின் ஆரோக்கியம் மற்றும் நுண்ணாற்றலை மேம்படுத்த மிகவும் அவசியமானதாகும். மழலைகளின் சுதந்திரமான கற்றலுக்காக போதிய இடவசதி, சுத்தமான குடிநீர், கழிப்பறை வசதிகள் மிகவும் இன்றியமையாதவையாகும். முன்பள்ளி ஆசிரியர்களுக்கான போதிய பயிற்சிகளை வழங்குதல், அவர்களின் கல்வித்தரம், ஓய்வூதியம், அவர்களுக்கான விடுமுறை என்பனவும் மேலான கவனத்துக்குரியவை. எமது பிள்ளைகளின் சிறந்த கல்விக்காக மேலே குறிப்பிட்ட விடயங்களின் அவசியம் மற்றும் முக்கியத்துவம் குறித்து தேவையான புரிதல்களை பெற்றோர் மற்றும் ஆசிரியர்கள் கொண்டிருக்காமை என்பது வருந்தத்தக்க நிலைமையாகும். இந்த நிலைமையை கவனத்தில் எடுத்து ஆசிரியர், பெற்றோர், வளவாளர்கள், துறைசார் உத்தியோகத்தர்கள் மற்றும் இதனுடன் தொடர்புபடும் சமூக பணி நிறுவனங்களின் பிரதிநிதிகளை அழைத்து இதற்கான விழிப்புணர்வு கூட்டங்களை நடாத்த வேண்டிய தேவை நம் முன்னால் உள்ளது. ஏற்கனவே எமது கல்வி குழுமத்தின் ஊடாக யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, வவுனியா மாவட்டங்களில் இத்தகைய விழிப்புணர்வு சந்திப்புகளை அண்மையில் நடாத்தியுள்ளோம். அடுத்து முல்லைத்தீவு, மன்னார், மலையகம் மற்றும் கிழக்கு மாகாணத்தில் இச்சந்திப்புகளை நடாத்துவதற்கான ஒழுங்குகளை மேற்கொண்டுள்ளோம். இந்த கூட்டத்தில் கலந்து கொள்பவர்களுக்கு சிற்றுண்டி, மதிய உணவு மற்றும் மண்டப வாடகை உட்பட இரண்டு லட்சத்தி ஐம்பதினாயிரம் முதல் மூன்று லட்சம் ரூபா வரை தேவையாக உள்ளது. முன்பள்ளி மழலைகளின் சிறந்த கல்வியின் ஊடான அவர்களின் முன்னுதாரணமான சிறந்த வாழ்வுக்காக இந்த விழிப்புணர்வு சந்திப்புகளை தொடர்ந்து நடாத்துவதற்காக தங்களின் ஒத்துழைப்பை நாடி நிற்கின்றோம். உங்கள் மனமார்ந்த ஒத்துழைப்புக்கு எனது நன்றி. நான் நடராசா சச்சிதானந்தன், காப்பாளர், இலங்கை கல்வி அபிவிருத்தி குழுமம், வடக்கு, கிழக்கு மற்றும் மலையகம்.